அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு தமிழ் கற்கல ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள்ல ரா, வா, லா மற்றும் ரா வரிசை சொற்களை பத்தி பார்க்கலாம். ரா என்ற தனி எழுத்து இரவை குறிக்கும். ரு என்ற தனி எழுத்து தமிழ் எண் ஐந்தை குறிக்கும். வா என்ற தனி எழுத்து நான்கில் ஒரு பங்கு கால் பகுதியை குறிக்கும். வா என்ற தனி எழுத்து அழைத்தல், ஏவல், வருக, தாவுதல் ஆகிய சொற்களை குறிக்கும். வி என்ற தனி எழுத்து அறிவு, ஆகாயம், உறுதி, நீக்கம், பிரிவு, மகரந்தம், மலர் ஆகிய சொற்களை குறிக்கும். வி என்ற தனி எழுத்து அழிவு, சாவு, நீக்கம், பறவை, மகரந்தம், மலர் ஆகியவற்றை குறிக்கும். வே என்ற தனி எழுத்து உளவு, ஒற்று, வேம்பு, வேவு ஆகிய சொற்களை குறிக்கும். வை என்ற தனி எழுத்து ஓரிடத்தில் இருக்கச் செய்தல், கூர்மை, வைக்கவும், வைக்கோல், வைதல், வைத்தல் ஆகிய சொற்களை உணர்த்தும். வௌ என்ற தனி எழுத்து கொள்ளையடித்தல், கவ்வுதல், திருடுதல், பிடித்தல், வவ்வுதல் ஆகிய சொற்களை குறிக்கும். லா என்ற தனி எழுத்து தமிழ் எண் நூறை குறிக்கும். லு என்ற தனி எழுத்து நான்கில் மூன்று பங்கு முக்கால் பகுதியை குறிக்கும். ரு என்ற தனி எழுத்து எட்டில் ஒரு பங்கு அரைக்கால் பகுதியை குறிக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you guys.